கருடன் வந்து உளுந்து இறந்த இடத்துல அந்த கருடனை புதைச்சி அங்கே வந்து மக்கள் வணங்கி வந்தாங்க. காலங்காலமாக போயிட்டு இருந்தது வழிபாடு. சிறுசா சின்ன ஒரு ஒரு கல் மாதிரி வச்சு சாமி கும்பிட்டு வந்துருந்தாங்க. இந்த பெருமாள் வந்து அந்த வச்சு சாமி கும்பிட்டு வந்ததுலேருந்து நல்ல ஒரு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு சக்தியை கொடுத்து, சக்தியை எல்லாத்து மக்களுக்கும் கொடுத்து அனைவருக்கும் வாழ்வில் நல்ல முறையில் வந்துட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இடையில வந்து இந்த ஏரியாவில் நல்லா வறட்சி வறட்சியை நல்ல சரியான வறட்சியான ஒரு காலத்தில் இந்த இடத்துல வந்து கருடன் கிட்ட ஒரு வேண்டுதலை வச்சு போய் கிணறு வெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க அந்த காலத்தில் முதியவர்கள். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வராத காலத்தில் தண்ணி வந்துருச்சு. அது ஒரு மிகச் சிறப்பான ஒரு ஒரு வெற்றி தந்தங்காட்டி இந்த ஏரியா வந்து விவசாயத்தில் செழிப்பாக நல்ல முறையாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஊர் பொதுமக்களும் நல்லா முறையாக நல்ல முறையாக வணங்கி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த கோயில் வந்து அதே கருட பெருமாள் என்ற பேரில் ஒரு கோயில் அமைச்சு திருப்பணி வேலையெல்லாம் செஞ்சு நல்ல முறையில் வேலையை செஞ்சிட்ருக்கிறோம். இன்னும் ஒரு மூன்று நாட்கள் தான் இருக்குது. ஒரு மூன்று நாள் விசேஷமாக மிக சிறப்பாக அவருக்கு பெருமாளுக்கு உகந்த ஒரு சிறப்பில் மிக சிறப்பான முறையில் இந்த கும்பாபிஷேக விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு அனைவரும் கலந்து கொண்டு ஊர் ஒத்துழைப்போடு அனைத்து மக்களோடும் சேர்ந்து இந்த விழாவை நல்ல முறையில் நல்ல முறையில் செய்து அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று அனைவரும் வந்து இதில் கலந்து கொள்வ கலந்து கொள்ளுமாறும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.